இந்த பாருங்க, மண்ணு தள்ளுற பாருங்க. வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆனால் இப்போ கோன் உயர்றான், குடி இந்த குடி தான் உயருது, உழவு குடி உயரலைங்க. நாங்கள் இது போலலாம் பாடுபட்டு தான் உழைக்கிறோம். நாங்கள் உழைச்சினே இருக்கிறோம். எங்களை வச்சு போய்க்கிறவங்க போயிச்சுனே இருக்கிறாங்க. என்றைக்குமே விவசாயத்துக்கு நல்ல விலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ நிலம் இருக்குது, இருக்கிற வரைக்கும் பயிர் வைக்கிறோம். இருக்கிற வரைக்கும் நாங்கள் இது போல் நாலு பேர் இருக்கிற வரைக்கும் ஊரில் விவசாயம் செய்வோம். அப்புறம் இதையும் விற்றுட்டு எல்லாரும் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு போவாங்க. விவசாயத்துக்கு என்னைக்கு ஆதரவு தராங்களோ அப்போ தான் இந்த தமிழ்நாடு செழிக்கும், அப்போ தான் இந்த உலகமும் செழிக்குங்க. நம்ம விவசாயம் சார்ந்து பேசுகிறோம். நம்ம பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா NAMMA OOR NAYAGAN YouTube channel subscribe பண்ணுங்க. இதை பாருங்க, மண் தள்ளினே இருக்கிறாங்க, எல்லாரும் மண் தள்ளினே இருக்கிறாங்க. நாங்களும் தள்ளுறோம். அப்படியே போதும். அப்படியே மூணு அப்படியே எல்லாரையும் கட்டுவா, எல்லாரையும் கட்டு, எல்லாரையும் கட்டு, ஒருத்தரை விடாத.